தான் ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து இருக்கிறது. அப்படியான ஒரு சூழல்ல நிர்வாகத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் மாநகராட்சி நிர்வாகமும் இருக்கு. அப்படி இருந்தாலும் அவர்களால் முடிந்த எல்லா பணிகளையும் அவர்கள் இந்த முறை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அதே போல ஜூலை நம்ம நிறைய பேருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 90 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்திருக்கு. ஒரு 10 பேர் தகுதியுள்ளவர்களுக்கு வராம எல்லா ஊர்லயும் இருக்கு. அதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜூலை 15ல இருந்து மீண்டும் முகாம்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அரசாங்கத்தை தேடி தான் நம்ம போவோம். இப்ப அரசாங்கம் வந்து மக்களை தேடி வந்திருக்கு. திண்டுக்கல்ல அது எப்பவுமே வேற மாதிரி இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஐபிஎன்னும் சக்கரபாணி எங்கேயாவது ஒரு ஊர்ல வந்து போய்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க ராத்திரி 11 மணிக்கு போனீங்கன்னா கூட அங்க ஒரு கும்பல் நின்றுட்டு இருப்பாங்க. அதற்கப்புறம் நம்மளையும் பார்த்து அனுப்பிச்சிட்டு தான் அவங்க சாப்பிடவே போவாங்க. அந்த மாதிரி சூழலை நான் பல காலமா பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு சிறப்பான பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நானும் சட்டமன்ற உறுப்பினராக அந்த அமைச்சர்கள் மத்தியிலையும் அதற்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பேருந்து சேவை வந்து முதல்ல 10-12 கிலோமீட்டருக்கு இருந்தது. இப்ப 25 கிலோமீட்டர் வரை விரிவுபடுத்தப்பட்ட.
தலைமை வகித்திருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தை தொடங்கி வைத்து விழா பேருரை நிகழ்த்த இருக்கிற மாண்புமிகு தமிழக அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஐபி அவர்களே, முன்னிலை வைத்திருக்கக்கூடிய கரூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் காந்திராஜன் அவர்களே, திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அன்பு சகோதரி இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்களே, திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய துணை மேயர் அன்பு சகோதரர் ராஜப்பா அவர்களே, நன்றியுரை நிகழ்த்திருக்கிற வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, ஊடக பத்திரிகை நண்பர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பகுதியினுடைய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய சிற்றுந்து திட்டம் இன்று தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு ஏற்கனவே இருந்த சிற்றுந்து அனுப்புகிற அந்த அரசாணையை திருப்பி தமிழக அரசு வெளியிட்டதை ஒட்டித்தான் நம்முடைய மாவட்ட செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வழித்தடங்களிலும் சில மாறுதல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இது உண்மையிலேயே ஒரு அரசு மக்களுக்கு தேவையான விஷயங்களை அரசு.